ஏன்டா டாடி கூப்பிட்ட?
உங்கள்கிட்ட உட்கார போன ஒரு ஆஃபர் மாட்டியிருக்கு.
சாமி, எங்கள் அண்ணன் வீட்டில் இருந்த துப்பாக்கி எவனோ களவாண்டிட்டு போயிட்டாங்க சாமி.
2க்கு 2 4, 4க்கு நடத்தா போக்குவரத்தில் சேதாரம்பா. உங்கள் துப்பாக்கி வச்சு உருட்டுக்கட்டை விளையாட்டுலாம் விளாண்டுருக்காங்க, ஃபுட்பால்லாம் விளாண்டுருக்காங்கப்பா.
என்னது, துப்பாக்கி வச்சு உருட்டுக்கட்டெல்லாம் விளையாண்டுருக்காங்களா? எட்டிலாம் உதச்சிருக்காங்களா? அவங்கள சும்மா விடக்கூடாது சாமி, அங்காடையெல்லாம் சொல்லுங்க.
ஆஹா, எல்லா முத்தும் தலைகீழ விழுந்துருச்சே. எங்கள்கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறேன்னு தெரிலையே.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
ஏய், உங்க அப்பா நான் கையை கீழே இருக்க சொல்றேன், நாறுது.
கம்முன்னு நீ உட்காந்துருவாப்புல, அவனா கையை கீழே இருக்குவியான்.
கருப்பன் குசும்புக்காரன் காட்டு கொடுக்க லஞ்சம் கேட்குறேன்.
கருப்பு என்ன கேக்குறான்?
பொண்ணு கேட்குறேன். சீ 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 வாய் லஞ்சம் கேட்குறேன். லஞ்சம்னா பணமாக கேட்கல, வெறும் பொருளாக தான் கேட்குறேன். கருப்பனுக்கு கிழிஞ்ச வேட்டி சட்டை, கருப்பன் பொண்டாட்டிக்கு சேலை சட்டை, சின்ன மோனுக்கு 7 ஓட்டை சட்டி, பிஞ்ச பேட்டா செப்பல், பெரிய மோனுக்கு 2 ஓட்டை சட்டை, ஒரு பேண்ட்டு, ஒரு ஜோடி பிஞ்ச பேட்டா செப்பல், 9ஆம் நம்பர்.
என்னடா உங்க அப்பன் பேண்ட் சட்டையெல்லாம் கேக்குறியான், டவுசர்லாம் கேக்குறியான்?
அட வேற ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, தீபாவளி பர்ச்சேசிங்.
சாமி, நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சிடறோம்.
அதெல்லாம் செஞ்சிடறோம், அவன் அங்காட ஏழத்தை மட்டும் சொல்லுங்க சாமி.
அவன் அங்க அடையாளத்தை மட்டும் சொல்லுங்க சாமி.
ஐயையோ, எல்லாம் குப்புற வந்துருச்சே. ஆஹா, பூரா முத்து தலைகீழ வந்துருச்சே. இவங்கள்ட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறது? ஆஹா, ஞாபகம் வந்துருச்சியா? எடுத்த வெங்காயம் சொல்லணும் கேட்டுக்கோ. ஊதாவும் சிவப்புங்க அந்த பனியனுப்பா.
அந்த பனியனு.
டவுசரு, முடிவிட்டு கொஞ்சம் கோளாறுப்பா, பிஞ்ச செருப்பு, இடது கையில் மச்சம்பா. கும்பிட்டு துண்ணூறு வாங்கிட்டு வாங்க, போயிட்டு வாங்கப்பா.
கருப்பா,
கருப்பசாமின்னு நினைச்சு விநாயகரை கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
ஊருக்குள்ள ஒருத்தனே ஓடக்கூடாது. எவன் கையில மச்சம் இருக்கோ அவன் கையை வெட்டி கருப்பனுக்கு பலி போடுறோம்.
ஐ, என் கையில மச்சை இல்லையே.
என் கையில் தான்டா மச்சம் இருக்கு, எங்கள் அப்பையும் போட்டு விட்டு போயிட்டான்.
சச்சோ, மாட்டிக்கிட்டியா?